நமது திருச்சி panjappur ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்திலிருந்து கரூர் ஜெயாபுரம் இணைக்கும் ரிங் ரோட்டில் இருந்து ஜஸ்ட் நூறு மீட்டர் அருகிலும், வரவிருக்கும் இருபத்தைந்து ஏக்கர் கொண்ட அல்லித்துறை புறநகர் பேருந்து நிலையத்திலிருந்து ஜஸ்ட் ஐம்பது மீட்டர் அருகிலும், அல்லித்துறையில் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக கமர்ஷியல் மற்றும் residential with upcoming corporation limit ஏரியாவாக அமைந்திருப்பதுதான் நமது ஏஎம்ஜே கார்டன். நம்ம லே அவுட்ல இருந்து முன்னூறு மீட்டர் அருகில் ஸ்ரீ சிவானந்தா பாலாலயா ஸ்கூல், ஐநூறு மீட்டர் அருகில் ஹோலி கிராஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், ஒரு கிலோமீட்டர் அருகில் சோமரசன் பேட்டை, ரெண்டு கிலோமீட்டர் அருகில் வயலூர் முருகன் கோவில், ஐந்து கிலோமீட்டர் அருகில் பிஷப் ஹீபர் காலேஜ், ஆறு கிலோமீட்டர் அருகில் கவர்மெண்ட் ஜிஹெச், எட்டு கிலோமீட்டர் அருகில் மத்திய பேருந்து நிலையம் மற்றும் panjappur பேருந்து நிலையம் அமைந்துள்ளதா. டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவலுடன் நூறு சதவீதம் லீகல் ஒப்பீனியன் பெற்ற வீட்டு மனைகளாக மார்க்கெட் வேல்யூவில் இருந்து எழுபது சதவீதம் லோன் வசதியுடன்.